Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வெட்டிங் டே வந்துருச்சு. அதுக்காக பர்ச்சேசிங் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த கடைக்கு போகிறோம், எந்த ட்ரெஸ் எடுக்கிறோம், சுடிதாரா, சாரியா, பேண்ட்டா, வேட்டியா, ஷர்ட்டு, டிஷர்ட், வாட்டவர். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ஜூஸை பாருங்கள், இந்த பிள்ளையோட ஜூஸை பாருங்கள், அப்படியே வச்சிருக்கு. கேட்டால் ஜூஸ் வேணாமா, போதுமா, குடிக்க முடியலையா. இங்கே பாருங்க என்னோடது, அந்த பிள்ளையோடது.
இப்போ நம்ம ஒரு வழியாக கடைக்குள்ளே வந்தாச்சு. ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக நானும் வச்சு வச்சு பார்க்குறேன். அங்கே வச்சுருக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, அதை எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு வச்சு பார்த்தா செட் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு இருந்திருக்கு நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு இப்படி தான் மோஸ்ட்லி எல்லா டைமுமே இப்படி தான் நடக்கும். அவங்க காட்டுவாங்க, அவங்க காட்டும்போது நல்லா சூப்பராக இருக்கே, நம்மளுக்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம வந்து வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப கேவலமாக இருக்கும். இது மாதிரி தான் எனக்கு மோஸ்ட்லி நடக்கிறது, இது மாதிரி தான். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி தான் நடந்துகிட்டே இருக்குது. எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குதா, இல்லை உங்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் நடக்குதான்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதெல்லாம் விட ஒரு கொடுமை என்னென்னா, நம்மளை ஒரு ஜீவன் கூட்டிகிட்டு வந்திருக்குமே, அந்த ஜீவன் பார்க்குற பார்வை இருக்கே, அப்பா அப்படி இருக்கும்.
ஒரு கடைக்கு வந்தால் எவ்வளோ நேரம் வெக்க வருது. கடையில் ஒரு மணி நேரம் போட்டி போட்டுட்டு
நல்லா இருக்கா இல்லையா?
அந்த சொரக்கட்டு பொம்மை மாதிரி இருக்குல்ல,
நல்லா இல்லையா?
பெட்டராக தான் இருக்கு.
கலெக்ஷன் இவர் மூஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எவ்வளோ காண்டேத்திருப்பேன்.
எப்படியோ ஒரு வழியாக நம்மளும் கடையை விட்டு வெளியே வந்துட்டோம். போகிற வழியில் அப்படியேங்க பசிக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி காளான் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளான் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. மரவள்ளி கிழங்கு தான், மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் சூடாக போட்டுட்டு இருந்தாங்களா, சரின்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1/4 கிலோ பார்சல் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்னோம். பார்சல் பண்ணிட்டாரு. பார்சல் பண்ணோடனே அதையும் வாங்கிட்டு ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
ட்ரெஸ் பர்ச்சேசிங் முடிஞ்சிச்சு.
நம்ம எத்தனை கடைக்கு போயிருக்கோம் பாருங்கள். இந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக போயாச்சு. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்க உட்காந்தாச்சு. களைச்சி போட்டாச்சு, ட்ரெஸ் எல்லாம் களைச்சி போட்டாச்சு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாப் 2 பீஸ் செட். இது வந்து 2 பீஸ் செட்டில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த கலெக்ஷன் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் மூவிங் ஆகிட்டுருக்கு. காட்டன் தான் இது. வந்து ஷால் வராது. இந்த டாப்பும் இந்த கலர் டாப்பும் அப்புறமா இந்த pant, straight cut pant, straight cut pant 2 piece set தான், ஷால் வராது. இது வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளூ கலர், இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஒன்று வாங்கியிருக்கோம். டாப் மட்டும், டாப்பும் ஒரு லெக்கின் வாங்கியிருக்கோம் இதுக்கு மேட்சிங்காக. இது பார்த்தீங்கன்னா டேமேஜ், பார்த்து வாங்கணும். அதுக்கு தான். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும் நினைக்கிறேன். இந்த இடத்துல டேமேஜாக இருக்குது. போய் மாற்றணும், மறுபடியும் போகணும். இந்த கலர் நல்லா இருந்துச்சு, நான் பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. இதுக்கு மேட்சிங்காக பேண்ட்டு வேறு எடுத்தாச்சு, லெக்கின். பார்ப்போம், வேறு எதுக்காக கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாமா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு ஷர்ட் வாங்கியிருந்தேன் அவருக்கு. தெரியுதா? இந்த ஒரு ஷர்ட் என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக. இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மேட்சிங்காக தான் இருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கியாச்சா. அப்புறமா இந்த ஒரு ஷால் வாங்கியிருந்தேன். இந்த ஷால் பார்த்திங்கன்னா 180 அப்படி இருந்துச்சு எனக்கு. 180க்கு வாங்குறதுக்கு மனசே இல்லை தான். என்ன பண்ணுறது, நம்ம ட்ரெஸ் கடைக்கு போனோம் அப்படின்னாவே ஒரு ட்ரெஸ்ஸும் பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது. இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு கன்ஃபியூஸ் ஆகும்னு பார்த்தா நம்மளுக்கு எதை இது ஏன்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு ட்ரெஸ்ஸுமே பிடிக்கல. அப்புறமா இந்த ஒரு ஃபேண்ட் அவருக்கு வாங்கியிருந்தோம். இந்த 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 கலர் ஃபேண்ட் ரொம்ப நாளாக வாங்கணும்னு எனக்கு ஆசை இந்த ஃபேண்ட்டு. அதனால் இந்த ஃபேண்ட் ஒன்று வாங்கியாச்சு. இது வாங்கிட்டு அப்புறமா இந்த ஒரு பிளாக் கலர் ஃபேண்ட் இது ஒன்று வாங்கிட்டோம். Black colour pant. இப்போ தான் நம்ம முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். நம்மளோட சாரி ஒரு லைட் ஃபவுண்டேஷன் கலர், அப்புறம் வித் ராயல் காம்பினேஷன் ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸும் பார்டரும் நல்லா இருக்குது. இருந்துச்சு. இது வந்துட்டு ப்ளவுஸ் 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 ப்ளவுஸில் இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு, இது வந்து பல்லு அண்ட் ப்ளைன் ப்ளவுஸ் இருக்குது. அதனால் பிடிச்சிருந்துச்சி. ஒர்க் போட சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ண மாட்டேன், ஏன்னா நம்ம கல்யாண நாளைக்கு இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. சொல்லப்போனால் நாளைக்கு 1 டே தான் ஃபுல்லாக இருக்குது. மண்டே நம்மளுக்கு கல்யாண நாள் 10 ஜூன் 10. ஜூன் 10 வந்து நம்மளுக்கு வெட்டிங் டே. இன்னும் நாளைக்கு 1 டே தான் இருக்குது. ஸ்டிச் பண்ணி வாங்க முடியாது, அவசர அவசரமாக வாங்க முடியாது. அவ்வளோதான், நம்ம பர்ச்சேசிங் முடிஞ்சாச்சு. எல்லா பொருளையும் வெளியே எடுத்து போட்டாச்சு. அவ்வளோதான், காலி எல்லாமே காலி. நான் ஒரு சாரீ ஃபஸ்ட்டு வச்சு பார்த்தேன், அது வந்துட்டு எனக்கு சூட் ஆகலை. அதாவது ப்ளவுஸ் வந்துட்டு எனக்கு பிடிக்கல முதல்ல. இது வந்துட்டு எனக்கு சூப்பராகவே பிடிச்சிருந்துச்சு. கண்ணாடியில் வச்சு பார்த்தேன், பட் அதை வந்து ஷூட் பண்ணல நான் வீடியோவில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய்.